அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வட்டம் பூதிபுரம் ஊராட்சி குரும்பப்பட்டியில் மற்றும் மகாலட்சுமிபுரம் பூதிபுரத்தில் தண்ணீர் வரவில்லை என்று இரண்டு தினங்களுக்கு முன்பு புகார் செய்திருந்தோம். அதன் அடிப்படையில் காவேரி கூட்டு குடிநீர் பைப்பில் வந்து ஓவர் டேங்க் வரை நேற்று இரவு எட்டு மணி முதல் காலை எட்டு மணி வரை தொட்டி நிரம்பி கீழே வழிந்தது. அதை நீங்கள் படத்தில் காணலாம். பிறகு இந்த தண்ணீரை ஆப்ரேட்டர் அவர்களை நைட்டே காலையில் ஓட்ட சொல்லி சொல்லியும் அவர் ஓட்டவில்லை. பிறகு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் தண்ணீர் ஓட்ட புகார் தெரிவித்து அதன் அடிப்படையில் விநாயகர் கோவில் அருகில் பைப் நீங்கள் படத்தில் காணலாம். அந்த பைப் பழுதென்று ஓட்ட முடியாது என்று சொன்னார். பிறகு நானே அதில் டீப் சுற்றி கட்டுக்கம்பி போட்டு கட்டி பிறகு ஓட்ட கூறினேன். அது இரண்டு நாளைக்கு தான் நிற்கும், பிறகு நிற்காது என்றார். பிறகு அதிகாரிகளிடம் பேசி நீங்கள் படத்தில் காணலாம், அதை வெல்டு வைத்துள்ளனர். அதை அருகில் இருப்பதை அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்த பிறகு பின்பு அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து அந்த குழாயை பழுதை சரி செய்யும் விதமாக வெல்டு அடித்துள்ளனர். அருகில் உள்ள எம்சில் போட்டு ஒட்டியதை அதை எடுத்து மறுபடியும் அந்த அருகில் உள்ளதை வெல்டு வைக்காமல் விட்டுவிட்டனர். தண்ணீரில் அந்த எம்சில் இரண்டு நாளில் எடுத்துவிடும். பிறகு மீண்டும் அந்த தண்ணீர் ஓட்டுவதை நிறுத்தி வைத்து விடலாம் என்ற ஒரு உள்நோக்கத்தோடு செய்திருக்கிறார்கள் என்ற தெரியவில்லை. அதை சரி செய்து கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார் ஆபரேட்டர் அவர்கள். அதை சரி செய்து பொதுமக்களுக்கு தொடர்ந்து தண்ணீர் எடுத்துவிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் அதிகாரிகள். இவரும் எடுத்துவிட வேண்டும். பொதுமக்களுக்கு தண்ணீர் கொடுப்பதில் இவர் முழு கவனம் செலுத்த வேண்டும். தண்ணீரை பொதுமக்களுக்கு முழு ஈடுபாட்டுடன் கொடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இவன் சிபிஐ எம்எல் கட்சி வேடசந்தூர் ஒன்றிய குழு. தண்ணீர் கிடைப்பதற்கு வழிவகை செய்த அனைத்து அதிகாரிகளுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. பொதுமக்கள் சார்பாக சிபிஐ எம்எல் கட்சி சார்பாகவும் நன்றி, நன்றி, நன்றி. இன்று ஞாயிறு மாலை ஆறு மணி அளவில் பொதுமக்கள் காவேரி கூட்டு குடிநீர் மகிழ்ச்சியுடன் பிடித்தனர்.